அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு சமயம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்க்க வீட்டிற்கு சென்றார்கள். அப்போது மருமகனார் அலி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டில் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மகளிடம் மருமகன் எங்கே என்று கேட்டார்கள். அவர்களுக்கு என் மீது ஏதோ கோபம், எனவே அவர்கள் வீட்டுக்கு வரவில்லை என்று பதிலளித்தார்கள். உடனே கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருமகனார் அலி ரலி அவர்களை தேடிச் சென்றார்கள். மஸ்ஜிது நபவியின் சுவற்றின் அருகே தரையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள் ஹஸரத் அலி ரலி அவர்கள். அவர்களின் முதுகு மண்ணினால் அழுந்திருந்தது. இதை பார்த்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அருமை மருமகனை எழுப்பி அவர்களின் முதுகில் படிந்திருந்த மண்ணை தங்களின் திருக்கரங்களால் தட்டிவிட்டார்கள். பிறகு தங்களின் அருமை மருமகனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, அபூ துராபே, மண்ணின் தந்தையே, எழுந்திருங்கள் என கூறினார்கள். பிறகு அவர்களை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். தனது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி, மகளே, உனது கணவர் உன் மீது கோபமுற்றிருக்கும் போது நீ மரணமடைய நேரிட்டால் நான் உனது ஜனாசா தொழுகையை நடத்த மாட்டேன் என்று எச்சரித்தார்கள். பிறகு கணவன் மனைவி இருவரும் சமாதானமானார்கள். ஹஸரத் அலி ரலி அவர்களுக்கு இச்சம்பவத்திற்கு பிறகு அசல் பெயரான அலி என்பதை விட அபூ துராப் என்ற பெயர்தான் மிக பிரியமானதாகிவிட்டது. அலி என்று அழைப்பதால் ஏற்படும் மகிழ்ச்சியை விட அபூ துராப் என்று அழைப்பதில் அதிகமான சந்தோஷம் அடைந்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, கணவன் மனைவி கோபதாபங்கள் சகஜம்தான். அது கண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூட விடவில்லை. வீட்டுக்கு வீடு வாசல் படிதான். இச்சம்பவத்தில் நமக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை. கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஈரல் குலை துண்டை நோக்கி மாபெரும் எச்சரிக்கை ஒன்றை கூறியிருப்பது நமக்கு மிக பெரும் படிப்பினையாகும். தீன் குல பெண்களே, இந்த விஷயத்தில் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பெண்கள் சிக்கி உள்ளீர்கள். கணவனுக்கு மாறு செய்வதில் எல்லை கடந்து விட்டீர்கள். கணவனின் உள்ளத்தை புண்படுத்துவதில் முன்னணியில் இருக்கிறீர்கள். இதிலிருந்து எப்போது விடுபடப் போகிறீர்கள்?